அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடம் என்பது பொதுவாக அது ஆயுள் ஸ்தானமாகும். பெண்களுக்கு அந்த 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானமும் கூட. ஆகவே ஒரு பெண்ணின் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 8ஆம் இடம் என்பது அந்த 8ஆம் இடத்திற்கு அதிபதி ஆட்சி உச்ச பலம் பெற்றிருந்தாலோ வலு பெற்றிருந்தாலோ அல்லது அந்த 8ஆம் இடத்திற்கு அதிபதி தன்னுடைய சொந்த வீடாகிய அந்த 8ஆம் இடத்தை பார்த்தாலோ அந்த ஜாதகருக்கு, அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. மேலும் களத்திரக்காரகன், கணவன் மனைவி காரகனாகிய களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் அந்த பெண்ணின் ஜாதகத்திலே வலுப்பெற்றிருந்தாலும் அல்லது களத்திரக்காரகன் ஆகிய அந்த சுக்கிரன் அந்த 8ஆம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானத்தை பார்த்தாலும் அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அந்த வகையிலே தனுசு லக்னத்திலே பிறந்த ஒரு பெண்ணின் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 8ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் அந்த தனுசு லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 6ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 8ஆம் இடத்தில் இருந்தாலோ அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. தனுசு லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே சந்திரன் இருந்தால் அந்த சந்திரன் தன்னுடைய சொந்த வீடாகிய மாங்கல்ய ஸ்தானமாகிய கடகத்தை 8ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அந்த 8ஆம் இடத்திற்கு மாங்கல்ய ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் அந்த தனுசு லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலே ரிஷபத்தில் இருந்தால் அந்த சந்திரன் உச்சபலம் பெறுவதனாலே அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. மேலும் அந்த சந்திரன் 8ஆம் இடத்திற்குரிய அந்த மாங்கல்ய ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் அந்த 8ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அதுபோல அந்த தனுசு லக்னத்திலே பிறந்த அந்த பெண்ணின் ஜாதகத்திலே களத்திரக்காரகன் மனைவி காரகனாகிய சுக்கிர பகவான் அந்த லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலோ, லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் இருந்தாலோ, அல்லது லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் இருந்தாலோ, அல்லது லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இருந்தாலோ அந்த தனுசு லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. தனுசு லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு 2ஆம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் அவர் 8ஆம் இடத்தை மாங்கல்ய ஸ்தானத்தை பார்ப்பதனாலும், அந்த சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த சுக்கிரன் உச்ச பலம் பெறுவதனாலும், தனுசு லக்னத்திற்கு 6ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் சுக்கிரன் இருந்தால் அது அவருடைய ஆட்சி வீடு என்பதனாலும், களத்திர காரகன் பலம் பெறுவதனாலே அந்த தனுசு லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அதுபோல அடுத்ததாக மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு, மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மகரம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். ஆகவே அந்த மகரம் லக்னத்தில் பிறந்த பெண்ணுக்கு 8ஆம் இடமாகிய மாங்கல்ய ஸ்தானமாகிய 8ஆம் இடத்திற்கு அதிபதி சூரிய பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. மேலும் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு அந்த 8ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரியன் 4ஆம் இடத்தில் இருந்தால் அந்த சூரியன் உச்சபலம் பெறுவதனாலே அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. மேலும் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு அந்த 8ஆம் இடமாகிய மாங்கல்ய ஸ்தானமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த 8ஆம் இடத்திலேயே இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. ஆக மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மகரம் லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்திலோ சூரிய பகவான் இருந்தால் அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அதுபோல அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு கணவன் மனைவி காரகனாகிய களத்திர காரகனாகிய வாழ்க்கை துணை காரகனாகிய சுக்கிர பகவான் அந்த லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 3ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 8ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 10ஆம் இடத்தில் இருந்தாலோ அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் அவர் மாங்கல்ய ஸ்தானமாகிய 8ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் இடத்தில் இருந்தால் அந்த சுக்கிரன் உச்சபலம் பெறுவதனாலே மாங்கல்ய பலம் உண்டு.
அந்த மகரம் லக்னத்திற்கு 8ஆம் இடமும் 10ஆம் இடமும் அந்த சுக்கிர பகவானுக்கு சொந்த வீடிலே ஆட்சி பெற்றிருப்பதனாலே 8ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் சுக்கிரன் இருந்தாலும் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் 2ஆம் இடத்திலோ 4ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்திலோ இருந்தாலும், அல்லது சுக்கிரன் 2ஆம் இடத்திலோ 3ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ இருந்தாலும் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அடுத்ததாக கும்பம் லக்னம். கும்பம் லக்னத்திற்கு 8ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் கும்ப லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய அந்த கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் அவர் 8ஆம் இடத்தை பார்க்க மாங்கல் பலம் உண்டு. அந்த கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி என்பதனாலே 5ஆம் இடத்திலே ஆட்சி பெற்றிருந்தாலும் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அந்த புத பகவான் 8ஆம் இடத்திலேயே இருந்தாலும் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு புத பகவான் 2, 5, 8ஆம் இடத்தில் இருந்தால் அந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு களத்திர காரகனாகிய கணவன் மனைவி காரகனாகிய சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலோ அல்லது 4ஆம் இடத்திலோ அல்லது 9ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. அதுபோல அடுத்ததாக மீனம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு, மீனம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு 8ஆம் இடம் துலாம். அந்த 8க்குடைய மாங்கல்ய ஸ்தானாதிபதியாகிய சுக்கிரனே களத்திர காரகனாவான். ஆகையினாலே மீனம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலோ அல்லது 3ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்திலோ இருந்தால் மீனம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடத்திலே இருந்தாலும் 8ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் இருந்தால் ஆட்சி பலம் பெறுவதனாலே அந்த சுக்கிர பகவான் அந்த ஆட்சி பெற்று இருப்பதனாலே அந்த மீனம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. மேலும் சுக்கிர பகவான் மீனம் லக்னத்திலேயே உச்ச பலம் பெறுவதனாலே மீனம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு சுக்கிர பகவான் லக்னத்திலோ அல்லது 2ஆம் இடத்திலோ அல்லது 3ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. இவ்வாறாக ஏற்கனவே பழைய பதிவுகளிலே மேஷம் முதல் விருச்சிகம் வரையிலும் உள்ள லக்னங்களில் பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பை பற்றி சொல்ல கேட்டீர்கள். தற்போது தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம் ஆகிய 4 லக்னங்களில் பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பை பற்றி சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.